அந்த லோனை எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியலடா சண்டாளைங்க.
என்ன லோனு?
முந்தா நாள் எங்க ஊர்ல ஒருத்தன் பேண்ட் சட்டை போட்டு பேக்கு போட்டுதான் வந்தேன். சார் எனக்கு லோனு எனக்கு லோனு அவன் கரண்ட் பில்லு ரீடிங் எடுக்க வந்தவன். ஒருத்தன் 10 ஆதார் கார்டு செராக்ஸ் எடுத்து வீட்டில் வச்சுக்கிறதுங்க இந்த லோனு வாங்குனதுக்குன்னு.
லோன் வாங்கு, விடிவெளின்னு ஒரு லோன் இருக்கு.
லோன்லையும் பல பேர் இருக்கு. ஆசீர்வாதம், விடிவெள்ளி, எல்லண்டி, மயிரை புடுங்குறண்டி. விடிவெள்ளி நீ சொன்ன மாதிரி ஆசீர்வாதம் ஒரு லோன் இருக்கு. அதுக்கு ஏன் ஆசீர்வாதம் பேர் வச்சா தெரியுமா?
ஏன்?
பணம் வாங்குற வர புருஷன் முண்டாட்டி அந்த மேனேஜர் ஓயாம கும்பிடுவா. சார் உங்க நம்பிட்டே இருக்கு, நீங்க கொடுத்தாத்தே மச்சினே தே வச்சிருக்கேன், வீடு ரூப்பு போறன்னு பெயிண்ட் அடிக்கணும்னு ஓயாம கும்பிடுவாங்க. பணம் கொடுத்துட்டு அவன் கும்பிடுவேன், அக்கா 5ஆம் தேதி கட்டிருங்க உங்களை கும்பிட்றக்கா அக்கா அக்கா. அதே ஆசீர்வாதம். இன்னொன்று இருக்கு விடிவெள்ளின்னு.
என்னது?
விடியுமோ விடியாதோ, கால் 4:30 மணிக்கெல்லாம் புருஷன்காரன் தாண்டா வீட்டில் இருக்கேன், சரி லோனுக்காரன் தாண்டா வீட்டில் இருக்கேன். புருஷனா அவன் லோனுக்காரன் நமக்கு சந்தேகமா இருக்கு. 4:30 மணிக்கெல்லாம் வீட்டு வாசல் வந்து ஒரு விளக்கு ஒன்று, ஒரு பாயை உரிச்சு ஒரு விளக்கு ஒன்று பற்ற வச்சுறாங்க. அந்த விளக்கு எரியிற வரை பணம் வசூல் பண்ணுவாங்க. எரிஞ்சு பணம் வசூல் பண்ணோம்னா விளக்கு அமைச்சிடும். இதோட நம்ம வீட்டுல இரண்டு குட்டியேச்சிட போனா அவங்க வீட்டுல விளக்கு பிடிச்சி ஓஹோன்னு அது விடிவெள்ளி. இதுலயும் இந்த குழு தலைவின்னு ஒரு ஆள் இருப்பாங்க.
ஆமா,
ஏ ஆத்தி 10 பேருக்கு ஒரு ஆளு. அவங்க பார்த்தா இந்த நாட்டே ஆள போற மந்திரி மாதிரி. அவங்க ஒரு 150 ரூபாய்க்கு 200 ரூபாய்க்கு கேன்பேக் வாங்கி போட்டுருவாங்க. அவங்க ஒரு பட்டு சேலை கீழ்ச்சி வச்ச செருப்பு அவங்க பண்ற பிட்ட பொண்ணு. அந்த குழு தலைவி மயிரை புடுங்கின தலைவி. அந்த 5ஆம் தேதி கட்டளைனாவில இருக்கு. புரிச்ச முண்டாட்டில போய் ஒளிவா அடியே ஆனந்தி அமுதா அடியே அவன் வந்து இலை விழுகா வந்துட்டான் போய் சந்து வந்தெல்லாம் ஒளிகிறது. சிரிக்கிற பார்த்தா ஒரு ஒரு ஆள் மலர்ச்சி பிடிச்சி அடிச்சிருப்பாங்க. 15 லோனா வாங்கியிருப்பிய. இந்த லோன்னால பல குடும்பம் லோன் தெரியுது. ஏன்னா நிறைய ஆளுங்க நம்ம கஷ்டத்துக்காக வாங்குறோம். தயவு செய்து புருஷன் என்ன வேலை பார்க்குறாரு, எவ்வளோ சம்பளம் வாங்குறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு லோனு வாங்குங்க. திங்க, செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு 7 நாள் லோன் வாங்கினா இந்த கடுப்புல தான் புருஷன் தண்ணியை போட்டு நோத்தனமான்னு போட்டு மிதிக்கிறது, அடிக்கிறது. இதுலேயே லோன் வாங்குற அன்னைக்கு நம்ம ஆள் புருஷன் பேசாம பாரு பொண்டாட்டிக்கிட்ட பணம் எடுக்க போற நேரம் தலை பொண்டாட்டி கண்ணங்கிறேன் நம்ம ஆள் டைலாக் கொடுப்பேன். நீ ஆளு கருப்பா இருந்தாலும் கலையா இருக்கடி அப்படின்னு சொல்லுவேன்.
லோன் காசு வாங்கவா?
ஆள் வர வர அழகா இருக்கடி அப்படி முக கலையார் எத்து பல்லா இருக்கு நம்மால் சொல்லுவேன். அவன் பல்லு முத்து சிரிப்பு போட்டு இருக்கடி.
ஏன் இப்படி பாராட்டுற?
பணம் வாங்கத்தேன் ஒரு 200 ரூபாய்க்கு மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்துட்டேன் தலையில வச்சுக்கடி, அது எப்ப பார்த்தாலும் பரட்ட முட்டை மாதிரியே திருன்னு சொல்லுவேன். 10 வருஷமா பொண்டாட்டி தலை சீவி இருக்கிறதுலாம் தெரியாது. அப்ப பார்த்தா பூலாம் வாங்கி கொடுத்தா அவளுக்கு வேட்டி சேலை, பொண்டாட்டி சேலை சாக்கெட்டு, புருஷனுக்கு வேட்டி சட்டை, 2 கிலோ கறி, பிரியாணி. நைஸா பொண்டாட்டி கேப்பா, ஏ இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தண்ணி சாப்பிட்டு இன்னும் மற்ற நாள்ல உங்க மூத்திரத்தை குடிச்ச மாதிரி ஒரு சரக்கு வாங்கி சாப்பிட்டுருவா. அந்த நாள் ஆயிரும், ஒரு மாசம் ஆயிரும். பொண்டாட்டி சொல்லி ஏங்க இந்த சனிக்கிழமை 2ஆம் தேதி லோனு கட்டணும்னு சொன்னா போச்சு. புருஷனுக்கு ஆத்திரம், ஏன் தரத்தை முட்டை முட்டை முகரே பாரு முகரே.